Tenkasi district traffic police open இப்படி வந்துடும், எங்களுக்கு காலம் வந்துடும்.
ஆ
இதில் இந்த அப்பன்ஸு காலத்துக்கு போவோம் நாங்கள்.
சரி
போன உடனே இப்படி ஃபோட்டோ இதாயிரும்.
சரி.
யாராவது வண்டி இப்போ ஹெல்மெட் போடலனைக்கு இதில் நாங்கள் வீடியோ எடுத்துக்கிடுவோம், ஃபோட்டோவும் எடுத்துக்கிடுவோம்.
ஆ ஆ சரி.
வண்டியில் போகும்போது இப்போ இந்த அவர் ஹெல்மெட் போடல இல்லையா,
ஆ
அவர் ஃபோட்டோ எடுத்து வச்சு இருக்கு. நாங்கள் சரி நிப்பாட்ட மாட்டோம் யாருமே. கொஞ்சம் ஒரு டேர்னிங்கான ஸ்லோவாக வரக்கூடிய பாயிண்டில் போட்டுருவோம், ஃபோட்டோ எடுத்துருவோம், இதை கிளிக் பண்ணுவோம், அவர் ஃபோட்டோ வந்துடும், அவர் வண்டி நம்பர் வந்துடும்.
ஆ சரி.
இதில் என்ன அட்ரஸ், இன்னைக்கு டேட்டு, இன்னைக்கு தேதி, எந்த லொக்கேஷனு, Pettai Kadayanallur N H seventy four, select offence.
எல்லா எல்லாமே வந்துடும்.
என்ன போடல, ஹெல்மெட் போடல, கமாண்டர் டேக் ஆக்ஷன் அப்படின்னு எழுதி நாங்கள் சென்ட் பண்ணிட்டோம்னா எங்கள் போர்ட்டலுக்கு போயிடும் நேராக.
சரி சரி. சரி சரி, செலவு கொடுத்துருவாங்க,
உங்கள் வீட்டில் கொண்டு வந்து நேராக செலவு பயிர் கொடுத்துருவோம். ஒரு தடவை ரெண்டு தடவை கொடுப்போம். நீங்கள் கெட்டலாம் வண்டியை கொண்டு வந்து உள்ளே போட்டுருவாங்க.
உள்ளே போட்டுருவாங்க.
நீங்கள் கெட்டு தான் போட்டணும்.
சரி சார்.
இது இந்த அப்ளிகேஷன் யாரெல்லாம் பயன்படுத்துவாங்கன்னா போலீஸ் மட்டும் வச்சிருக்க மாட்டோம், ரிப்போர்ட்டர் வச்சுருப்பாங்க, டிராஃபிக் ஆர்வலர்கள், போக்குவரத்து ஆர்வலர்கள் வச்சுருப்பாங்க, எல்லா முக்கிலையும் ஆள் வச்சுருக்கோம் நாங்கள்.
சரி, எல்லாரும் எல்லாத்தையும் இருக்கும். ஆ சரிங்க. சரி சார்.
உங்கள் தெருக்குள்ள வச்சுருப்போம், டீ கடையில் வச்சுருப்போம், மெயின் ரோட்டில் வச்சுருப்போம், பஸ் ஸ்டாண்டில் வச்சுருப்போம்.
ஆ
அதெல்லாம் தயவு அடுத்து வரும்போது க- இது இது ஹெல்மெட்டுக்கு மட்டும் கிடையாது, ஆட்டோ டிரைவர் யூனிஃபார்ம் போடாட்டிலும், கா ஃபஸ்ட் காரில் போகும்போது சீட் பெல்ட் போடாட்டிலும், குடிச்சிட்டு போனாலோ, ட்ரிபிள்ஸ் பேசினாலோ போனாலோ, செல்போன் பேசி போனாலோ போட்டோட ஆள் வந்துடும்.
ஆ சரி சரி சார்.
நாளைக்கு நான் இல்லை சார், நான் அதுக்கு வேற என் தம்பி, எங்கள் அண்ணங்க கதையே ஆகாது.
சரி சார். ஆ அது அவன் அது நேரடியாக தெரியணும்.
பையனை கட்டி இதில் மெயினாக இதில் ஸ்பெஷல் என்னன்னைக்கு சார், வண்டி என் வண்டியான வித்துட்டேன் அப்படின்னா கதைக்கு ஆகாது.
ஆ
வண்டி ஓனர் வித்தாக்கி பேரை மாற்ற சொல்லணும்.
சரி
மாற்ற சொல்லவில்லை என்றால் வண்டி ஓனர் தான் பயன்.
சரி
ஏன்னா நாங்கள் யார் வண்டி ஓட்ட போகிறோம், வண்டி வாங்கினவர் அந்த பொறுப்பாக இருந்துக்கணும்.
சரி சார்.
இது நேரத்திலிருந்து கடலூரில் அமல்படுத்தியாச்சு. இன்னிலிருந்து ரொம்ப சீவிர அமல்படுத்துறோம்.
சரி சரி
தென்காசி மாவட்டம் உள்ள Tenkasi S P sir Suguna Singh sir இந்த அப்ளிகேஷனோட சீரிய முயற்சியாக கண்டுபிடிச்சிருக்காரு. அதனால இனி வ- வரவங்க தயவுசெய்து ஹெல்மெட் போட்டு விட்டுருங்க.
சரி சரி
போலீஸ்கார் மட்டும் தான் கேஸ் போட மாட்டாரு, ஊரோட கேஸ் போடுவாங்க.
சரி சார்.
அதில் இந்த ஹெல்மெட்டு, ட்ரிபிள்ஸ் போகாமல் இருக்கிறது, செல்போன் பேசிட்டு வண்டி ஓட்டாமல் இருக்கிறது, குடிச்சிட்டு ஓட்டாமல், இது எல்லாமே இல்லை எல்லா ஆப்ஷன் இருக்கு.
இருக்கு எல்லாமே எல்லா அந்த ஆப்ஷன்ல வந்துடும். நல்ல ஆப்ஷன் இருக்கு.
ஆமாம், அப்படிங்கே தெரிஞ்சுக்கிடுங்க. ரொம்ப ஒத்துழைப்பு கொடுங்க.
சரி சார்.
தயவுசெய்து ஹெல்மெட் போட்டு ஓட்டுங்க.
சரி
நாளைக்கு போட்டு விட்ருவாங்க. ரைட், ரொம்ப நன்றி.
சரி சார்.
வேறு ஓகே
நீங்க உடனடியாக மணிக்கூண்டு கிட்ட வாங்க, அதுக்குண்டான விவரம் உங்களுக்கு தெளிவா தெரியணும். அப்படி இப்போ வந்திருப்பாரு, அனைமாட்டு வந்து வந்துகிட்டு இருந்தாரு.
சரி, ஓகே, ஒரு ஃபோட்டோ எடுத்துட்டு போட்டு விட்ருவோம்.
வேற ஒன்றும் இல்லதான்.
இந்த அப்ளிகேஷன் தான். இந்த அப்ளிகேஷன் நாங்கள் ஊரோட ஒரு நூறு பேர் கூட்டிட்டு போவோம். நூறு பேர் எந்த வண்டி எடுக்கான்னு எங்களுக்கே தெரியாது. அவர் எங்களையும் வீடியோ எடுப்பாரு, உங்களையும் வீடியோ எடுப்பாரு. அவர் தான் சொல்லுவாங்க. இல்லடா, ஒரு ஃபோட்டோ எடுத்துட்டேன். எடுத்த உடனே கிளிக் பண்ணிட்டேன். இந்த இவர் என்ன தப்புன்னு ஃபோட்டோவில் வந்துடும். என்னைக்கு பண்ணாரு, என்ன டேட்டில் பண்ணாரு, எந்த லொக்கேஷனில் பண்ணாருங்க இதில் வந்துடும். என்ன அஃபென்ஸ், செலக்ட் அஃபென்ஸ். இப்போ ஹெல்மெட் போடலை, பில்டிங் டேட் ஹெல்மெட் போடல, ட்ரிபிள் பார்க்கிங் அன்ஆத்தரைஸ்டு பார்க்கிங் இருக்குது, இல்லை வயலேட் தான் ரெட் லைட் ஜம்ப் இருக்குது, ஓவர் ஸ்பீடில் போகிறாரு, அதிகப்படியான புகை வெளியிடுறாரு, இம்ப்ராப்பர் நம்பர் பிளேட் வச்சிருக்காரு, அது வேறு ஏதாவது தப்பு பண்ணாரு அப்படின்னாக்கி நாங்கள் ஏதாவது ஒரு கேஸ் போட்டுருவோம். போட்டு ஆட்டோமேட்டிக்காக கமெண்ட்ல டேக் ஆக்ஷன் பண்ணுங்க அப்படின்னு நீங்கள் போடுவீங்க. வேறு பப்ளிக்கும் போடலாம், நாங்கள் யாரும் போட யாராலும் போடலாம். நான் இப்போ சென்ட் பண்ணிட்டோம்னாக்கி ஆட்டோமேட்டிக்காக எங்களுடைய போர்ட்டலில் போய் ஏறணும். எங்கள் ஸ்டேஷனில் ஈச்சலான மிஷின் இருக்குது. இந்த நம்பரை பார்த்து நாங்கள் கூட செல்லான் ட்ரை பண்ணி வீட்டில் கூட கொடுத்துருவோம். வெளியூராக இருந்தால் திருச்சி தபால் அனுப்பிடுவோம்.
இல்லை, அப்போ வண்டி நம்பர் தெரியணுமோ?
வண்டி நம்பர் தெரியுமா நாங்கள் போட்டு எடுக்கணும்.
நீங்கள் எடுக்க வண்டி
நாங்கள் ஆள் அவர் என்ன தப்பு பண்ணாருன்னு எடுக்கணும். வண்டி நம்பர் ரெண்டு ஒன்றோட தெரியணும். ஹெல்மெட் போடாதுன்னு தெரியணும், வண்டி நம்பர் தெரியணும், ட்ரிபிள் போகிறதுன்னு தெரியணும், வண்டி நம்பர் தெரியணும். What kind of offence may to same.
அவ்வளோதான்.
ஆள் போட்டு நாங்கள் டியூட்டி பண்ணிட்டே இருப்பார். டே பீட் போகிறவங்க, நைட் பீட் போகிறவங்க வீட்டில் வந்து கொடுத்து.